வணக்கம் அன்பு நேயர்களே. தினம்தோறும் மிக அற்புதமான தகவல்கள், மிக பயனுள்ள தகவல்களை நம்ம பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா வீடியோவுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நாளுக்கு நாள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாத சம்பளம் வந்துட்டாவே வர்றதும் தெரியல போகிறதும் தெரியலைங்க, தண்ணி மாதிரி செலவாயிருது, கையில் பணமே நிற்க மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் வழிபாடுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டதன் காரணமாக தற்பொழுது இந்த பதிவில் நம்ம கையில் சம்பளம் வந்த உடனே எந்த விஷயத்தை நம்ம செய்தால் பணம் வந்து அதிகமாக செலவாகாமல் சேமிப்பில் நம்ம பணத்தை போடுவதற்கோ அல்லது நம் தேவைக்கோ பணத்தை எப்படி வந்து மிச்சப்படுத்த முடியும், எந்த ஒரு விஷயத்தை செய்தால் நமக்கு அந்த யோகம் கிடைக்கும் அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எவ்வளோ தான் சம்பாரிச்சாலுமே கையில் பணமே நிற்கிறது இல்லை அப்படின்ற வருத்தம் இங்கே பலருக்கும் இருக்குங்க. இதற்கு சாஸ்திரங்களில் ஒரு சில தீர்வுகளும் சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்கள் சம்பளதாரராக இருந்தீங்கன்னா மாதம் சம்பளம் வாங்கின உடனே இந்த இரண்டு பொருளை முதல்ல வாங்கிருங்க. என்னென்னா கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிருங்க, அடுத்து மல்லிகைப்பூ. இந்த ரெண்டையுமே உங்களுடைய சம்பளத்தில் முதல் செலவாக இந்த இரண்டு பொருள் இருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமியின் இருப்பிடமாக இது திகழ்வதால் இந்த பொருள், சரிங்களா, மல்லிகைப்பூவும் உப்பு கல்லுப்பு பாக்கெட்டும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் இருப்பிடமாக கருதப்படுவதால் சம்பளம் வாங்கிய அன்றைய தினமே கல்லுப்பு மல்லிகைப்பூ வாங்க வேண்டும், சரிங்களா. ஒருவேளை சம்பளதாரராக இல்லைன்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய வருவாயில் முதல்ல இந்த பணத்தில் இந்த விஷயத்தை வந்து வாங்கிக்கோங்க. அதே போல் கல்லுப்பு வீட்டு வாசலில் ஒரு கிண்ணத்தில் நிரம்பி வழியும் அளவுக்கு போட்டு வச்சிங்கனாவே போதும், சரிங்களா. வாங்கக்கூடிய இந்த கல்லுப்பை வீட்டு வாசலில் ஒரு கிண்ணத்தில் நிரம்பி வழியும் அளவுக்கு போட்டு விட்டால் போதும். அத்தனை திருஷ்டியும் உங்கள் மேலே இருந்த எல்லா திருஷ்டியும் கழிஞ்சிரும், சரிங்களா. வீட்டு வாசலில் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் நிறைவாக ஃபுல்லாக நிறைஞ்சு இருக்கணும் கல்லுப்பு, அப்படி போட்டு வைங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். வா வார வாரம் வரக்கூடிய வெள்ளி வெள்ளிக்கிழமையிலையும் கல்லுப்பை வாங்குங்க. வாங்கி சமையலறையில் வச்சுக்கோங்க, எப்பவும் குறையாமல் பார்த்துக்கோங்க. அதனோட சேர்த்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து வழிபாடுகள் செய்யும் பொழுது மனசார நின்று வேண்டிக்கோங்க, சரிங்களா. சமையலறையில் வைத்து அதன் மீது ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அங்கேயே நின்று நீங்கள் மனதார கண்களை மூடிக்கொண்டு இறைவனிடம் வேண்டிக்கோங்க, பண கஷ்டம் தீர வேண்டும், வறுமைகள் ஒழிய வேண்டும் அப்படின்னு சொல்லி, சரிங்களா. அதே போல் வீட்டில் உள்ள கஷ்டம் வறுமை நீங்கி பணம் தங்குவதற்கு உண்டான அனைத்து யோகத்தையும் வாய்ப்புகளையும் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகப்படுத்தும். அதே போல் மல்லிகைப்பூவை பார்த்தீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய வண்டி, அதாவது வண்டி வாகனங்கள் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, வேலைக்கு போகிற வண்டிகள் ஏதாவது இருந்தால் சின்னதாக ஒரு மல்லி அந்த மல்லிகைப்பூ கொஞ்சம் கட் பண்ணி வண்டியில் வச்சுருங்க, சரிங்களா. உங்களது பணம், அதாவது நீங்கள் சம்பாரித்த பணம் யாருக்காவது கடன் கொடுத்துட்டு அது திரும்ப உங்களுக்கு வராமல் இருந்ததுன்னா அதற்கும் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் நாம் சொன்ன இந்த பரிகாரங்கள் வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு அதுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஆகையால் பணவரவு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அன்றாட வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே இந்த பணம் அப்படின்றது ரொம்ப முக்கிய தேவையாக இருக்குது. ஆகவே நம் தேவைக்காது நம்ம கையில் பணம் இருந்தே ஆக வேண்டும். அதற்கு எவ்வளவுதான் கடின உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இறைவனின் அருளும் ஒரு பக்கம் சேரும் பொழுது தான் நம்ம நினைத்து பார்ப்பதை விட அதிகப்படியான ஒரு வெற்றியை நம்மளால் பெற முடியும். ஆகவே அதற்காக இப்போது நம்ம சொன்ன இந்த வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். அதே போல் வீட்டு வாசலில் கிழக்கு திசையை பார்த்து தீபம் ஏற்ற வேண்டும். சரிங்களா? நீங்கள் சம்பளம் வாங்கியதுமே அதில் எண்ணெய், விளக்கு, திரி இவையெல்லாம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்படி வாங்கி அதில் விளக்கேற்றுனீங்கன்னா நவகிரகங்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. வீட்டில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் அது முழுமையாக நீங்கிவிடும் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்குதோ அந்த குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குமே போக மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனைகளை அவங்களுக்கு வந்தாலும் சரி, இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, கடைசி நேரத்தில் குலதெய்வம் வந்து காப்பாற்றி விட்டுரும். எப்பவுமே குலதெய்வம் அவர் பக்கத்திலே இருந்து அவர்களுக்கு தீங்கு நெருங்காமல் பார்த்துக்கும். சரிங்களா? ஆகவே தான் சொல்கிறேன், மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வாட்டியாவது குடும்பத்தோடு போயிட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டி விட்டு வாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் வந்து அதுதான். உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா எடைக்கு எடை பச்சரிசியை தானமாக தாங்க. சரிங்களா? பச்சரிசி மாவுடன் சர்க்கரையும் கலந்து குலதெய்வ கோயிலுக்கு எறும்புக்கு தருவதால் கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருங்க. நீங்கள் எவ்வளோ கடன் பிரச்சனையில் இருந்தாலுமே சரி, இது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பண்ணக்கூடிய இந்த தானம் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். சரிங்களா? அதே போல் செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகருக்கு வெற்றிலை மாலை இட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து சேர்ந்து கடனை அடைப்பதற்குண்டான சூழ்நிலை தானாக உருவாகும் அப்படின்றதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் சங்கு கூட நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கலாம். சங்கிலிருந்து வெளிவரும் அந்த ஓம் ஒளியானது கெட்ட சக்திகளை அழிக்கும் என்றும் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அது இல்லாமல் லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு பொருள் என்பதாலும் சங்கை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். சரிங்களா? உங்களுக்கு சங்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், ஒரிஜினல் நல்ல ஒரு குவாலிட்டியில் சங்குகள் நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்ல ஒரு குறைந்த விலையில் உங்களுக்கு வீட்டுக்கே வர மாதிரி கொரியர் பண்ணி விட்றோம். சரிங்களா?
பயன்படுத்தி வேணுன்றவங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வீட்டில் பணம் தங்குவதற்கும் சகல செல்வங்கள் சேர்ந்து சேர்ந்து கொண்டே இருப்பதற்கும் வீட்டில் சங்கு வாங்கி வைப்பது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பண வரவு, அதாவது பணம் வைக்கக்கூடிய இடங்களால இடங்கள்ல பெட்டிகளில் எப்பவுமே குறையாம கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு பண ஈர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பெரிய பெரிய நகை கடைக்கெல்லாம் போய் பாருங்கள், மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டுக்கெல்லாம் போய் பாருங்கள், எப்போவுமே உள்ளே போனீங்கன்னாவே அந்த பச்சை கற்பூரத்துடைய வாசனை அதிகமாக அங்கே உங்களுக்கு நீங்கள் இருப்பதை நீங்கள் உணரலாம். ஏன்னா அது வந்து பச்சை கற்பூரம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெய்வ அம்சம் கொண்ட ஒரு பொருள். அதாவது நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அது அது அதனுடைய வாசனை நுகரும்போது நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். சரிங்களா? ஆகவே தான் சொல்கிறாங்க, இந்த பச்சை கற்பூரத்தை எப்பவுமே வீட்டில் குறையாமல் பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் வைங்க, பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் கொஞ்சம் வைங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. என்னதான் ஒரு பக்கம் நம்மளுடைய கடின உழைப்புகள் இருந்தாலும் நிறைய பேர் இன்று வர கடின உழைப்பை மட்டும் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அதே இடத்துல தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவர்களுடைய உழைப்பு பெரிய அளவில் இருக்காது. ஆனால் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பாங்க. அவங்க கீழே தான் எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆகவே தான் சொல்கிறோம், நம் கடினமாக உழைக்க வேண்டும்னு நினைக்கிறது நல்ல புத்திசாலித்தனம் தான். ஆனால் அதனுடைய சேர்த்து நம்மளுடைய கிரக மாற்றங்கள், கிரக அமைப்புகள், நாம் எந்த நே நம்மளுடைய நேர அமைப்புகள் இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு சில வழிபாடுகளை பரிகாரங்களை மேற்கொள்ளும் பொழுது அற்புதமான மாற்றத்தை நாம் உணரலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் மிகப்பெரிய செல்வ செல்வந்தர்கள் கூட இன்று வரை நேர காலம் அமைப்பு, பஞ்சாங்க குறிப்பு இது எல்லாமே தெளிவாக பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்துலேருந்து முன்னோர்கள் இதெல்லாமே கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. ஆகவே இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். சம்பளம் தண்ணி மாதிரி செலவாகுதுன்றவங்களுக்கு இனி கவலையே வேண்டாம். இது போன்ற ஆரோக்கியமான வழிபாட்டு முறைகளை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொடர்ந்து இது போன்ற மிக பயனுள்ள தகவலை தெரிஞ்சு கொள்ள எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனுக்குடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் பல மணி நேரம் செலவிடுறீங்க, கொஞ்சம் உங்கள் வாழ்க்கைக்காக செலவிடணும், நல்ல ஒரு மாற்றத்தை அடையணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய நேரலையும் பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.